பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் நகரில் நடைபெற்ற இராணுவ கண்காட்சியில் இந்தியாவில் தயாரான ஆயுதங்கள், தளவாடங்கள் இடம்பெற்று பார்வையாளர்களை கவர்ந்தன. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் யூரோசாட்டரி 2024 என்ற பெயரில் இராணுவ கண்காட்சி கடந்த 17 தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதில் இந்தியாவின் சார்பில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO, Bharat electronics BEL ஆகிய நிறுவனங்களின் தயாரிப்புகள் இடம்பெற்றன. DRDO சார்பில் Pinaka multi barrel rocket launcher system, LCA Tejas போர் விமானம், அர்ஜுன் பீரங்கி, கவச வாகனங்கள், வருணாஸ்திரா கனரக டார்பிடோ உள்ளிட்டவை இடம்பெற்றன. இந்தியாவின் சார்பில் பாதுகாப்பு கருவிகளை தயாரிக்கும் பல்வேறு நிறுவனங்களும் பங்கேற்றன. மேலும் தனியார் நிறுவனங்களும் பங்கேற்று தங்களது தயாரிப்புகளை கண்காட்சியில் இடம்பெறச் செய்திருந்தன. பாரிஸில் நடைபெறும் இந்த கண்காட்சியானது ஐரோப்பாவிலேயே நடைபெறும் பெரியளவிலான பாதுகாப்பு கருவிகள் கண்காட்சி என்பது குறிப்பிடத்தக்கது.
எக்ஸ் தளத்தில் பயனர் ஒருவர் எலான் மஸ்கிடம் எண்ணங்களின் மூலம் உங்கள் போனை கட்டுப்படுத்த அனுமதிக்க உங்கள் மூளையில் நியூராலிங்க் இன்டர்பேஸ் பொருத்துவீர்களா என்று கேட்டிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள எலான் மஸ்க் எதிர்காலத்தில் போன்களே இருக்காது, நியூராலிங்க் மட்டுமே என்று தெரிவித்துள்ளார். 2016ஆம் ஆண்டு எலான் மஸ்க் தொடங்கிய நியூராலிங்க் நிறுவனம் மனித மூளைக்கும் கணினிக்குமான இன்டர்பேஸ் BCI இணைப்பை உருவாக்கும் வகையிலான சிப்பை மனிதனின் மூளையில் பொருத்தி சோதனையை மேற்கொண்டு வருகிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் குரங்குகளை வைத்து இந்த சோதனையை நியூராலிங்க் நிறுவனம் செய்திருந்தது. தற்போது மனிதர்களுக்கு அதை பொருத்தி சோதனை மேற்கொண்டு வருகிறது. அண்மையில் அந்த சிப்பை பொருத்திக் கொண்ட நோலண்ட் அர்பாக் எனும் நபர் அந்த அனுபவத்தை பகிர்ந்திருந்தார். எல்லோரையும் போல என்னால் கணினியை இயக்க முடிகிறது என அவர் தெரிவித்தார். அவர் பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கன்னியாகுமரி கடல் நடுவே விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை இடையே கண்ணாடி இழை இணைப்பு கூண்டு பாலத்திற்கான கூண்டு கம்பிகள் பொருத்தும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை இடையே 37 கோடி ரூபாய் செலவில் இணைப்பு கூண்டு பாலம் அமைக்கும் பணி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கியது. இந்த கண்ணாடி கூண்டு பாலம் 97 மீட்டர் நீளமும் 4 மீட்டர் அகலமும் கொண்டதாக அமைக்கப்படுகிறது. இந்த பாலத்தின் மீது சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும்போது கடல் அலையை பார்த்து ரசிக்கும் வண்ணமாக வெளிநாடுகளில் அமைக்கப்பட்டு உள்ளது போல கண்ணாடி இழை கூண்டு பாலம் அமைக்கப்பட உள்ளது. கண்ணாடி இழை கூண்டுகளை அமைப்பதற்காக பூர்வாங்க பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன.
இந்த பணிகள் முடிவடைந்ததும் புதுவையில் வடிவமைக்கப்பட்ட ஆர்ச் கண்டெய்னர் லாரிகள் மூலம் கன்னியாகுமரிக்கு கொண்டு வரப்பட உள்ளது. பின்னர் இவை விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையே பொருத்தப்பட உள்ளது.
மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு செல்ல வத்தலக்குண்டு மற்றும் பழனி வழியாக இரு வழிகள் உள்ளன. கொடைக்கானலுக்கு செல்லும் மலைப்பாதையில் தினமும் ஏராளமான வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த சாலைகளில் ஏராளமான அபாயகரமான வளைவுகள், பள்ளத்தாக்குகள் நிறைந்துள்ளன. ஆபத்து நிறைந்த இந்த மலைச்சாலைகளில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. அதில் பலர் உயிரிழந்துள்ளனர். மாநில நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த மலைப்பாதையில் விபத்தினால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்க ரோலர் கிராஸ் பேரிகார்டுகள் அமைக்கப்படுகின்றன. முதல் கட்டமாக 8 கோடி ரூபாயில் கொடைக்கானல் நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்ட பகுதியில் 12 இடங்கள், பழனி நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்ட பகுதியில் 10 இடங்கள் என மொத்தம் 22 இடங்களில் இவற்றை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அபாயகரமான வளைவுகள், அதிக விபத்து நடைபெறும் இடங்களை கண்டறிந்து 600 முதல் 800 மீட்டர் தூரத்துக்கு ரோலர் கிராஸ் பேரிகார்டுகள் அமைக்கப்படுகின்றன. மலைச்சாலையில் வாகனம் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தாக்கு பகுதிக்கு செல்லும் நிலை வந்தால் ரோலர் கிராஸ் பேரிகார்டுகள் எனும் புதிய வகை தடுப்பில் மோதி அந்த வாகனம் ரோலரில் சுற்றிக் கொண்டு மீண்டும் சாலைக்கே வந்துவிடும். இதனால் விபத்தில் வாகனங்களுக்கு சேதம் அதிகம் ஏற்படாது. பயணிகளும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பிக்க முடியும் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர்.
இந்தியாவில் ஜெமினி AI chatbot செயலியை அறிமுகம் செய்துள்ளது கூகுள் நிறுவனம். இந்தியாவில் உள்ள மொபைல் போன் பயனர்கள் தமிழ் மொழி உட்பட 9 மொழிகளில் இந்த செயலியை பயன்படுத்தலாம். தற்போது இந்த செயலியை ஆண்ட்ராய்டு இயங்குதள போன்களை பயன்படுத்தி வரும் பயனர்கள் பிளே ஸ்டோர் மூலம் டவுன்லோட் செய்து பயன்படுத்தலாம். ஆப்பிள் iOS இயங்குதள பயனர்களுக்கு விரைவில் இந்த செயலி கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்த கூகுள் அசிஸ்டன்டுக்கு பதிலாக ஜெமினி செயலியை டிஃபால்ட் ஆகஸ்ட் மாற்ற வேண்டியுள்ளது. நீண்ட நெடிய கண்டென்ட்களை எளிதில் சம்மரைஸ் செய்து தரும் தன்மையை இந்த சாட்பாட் கொண்டு உள்ளது என கூகுளின் ஜெமினி எக்ஸ்பீரியன்ஸ் பொறியாளர் பிரிவு துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த செயலியின் மூலம் பயனர்கள் தங்களுக்கு வேண்டிய அசிஸ்டன்ஸை பெறலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதில் பயனர்கள் பெறுகின்ற பதிலை டபுள் செக் செய்யும் அம்சமும் இருப்பதாக சொல்லியுள்ளார். மனித வாழ்வை அறிவியல் சார்ந்த முன்னேற்றங்களுக்கு இது வழிவகுக்கும் என AI ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
மும்பையில் நடந்த யோகா பயிற்சி நிகழ்ச்சியில் உலகிலேயே மிகவும் வயதான சுவாமி சிவானந்தா, வயது 127, பங்கேற்று சில ஆசனங்களை செய்து காட்டினார். இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று ஆண்டுதோறும் ஜூன் 21 தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படும் என ஐநா சபை அறிவித்தது. இதையடுத்து.
கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் உலகம் முழுவதும் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. இதன்படி வரும் 21ஆம் தேதி 10வது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படவுள்ளது. இதையொட்டி இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் யோகா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஸ்லோகா ஜோஷி அறக்கட்டளை சார்பில் பிரம்மாண்டமான யோகா நிகழ்ச்சி மும்பையில் நேற்று நடைபெற்றது. இதில் பல்வேறு யோகா பயிற்சிகள் குறித்து செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பத்மஸ்ரீ சுவாமி சிவானந்தா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று யோகா பயிற்சிகளை செய்து காட்டினார். 127 வயதான இவர் உலகிலேயே மிகவும் வயதானவராக கருதப்படுகிறார். உத்தரப்பிரதேசத்தின் வாராணசியைச் சேர்ந்த இவர் தினமும் யோகா பயிற்சி செய்து வருகிறார். எளிமையான வாழ்வியல் முறையை கடைபிடித்து வரும் இவர் தன்னலமற்ற சேவை செய்து வருகிறார்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6,696 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,568 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 40 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 95 ரூபாய் 60 பைசாவாக விற்கப்படுகின்றது.